Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் சோசியலில் ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்க ஹிஸ்ட்ரியில் முதல் பாடம் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஹிஸ்ட்ரியில் முதல் பாடம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வரலாறு என்றால் என்ன அப்படின்னா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாடத்தில் வந்து பேசிக்கான இன்ஃபர்மேஷன் தான் வந்து இருக்குது. அதில் சில முக்கியமான பாயிண்ட்ஸும் வந்து இருக்குது. எல்லாமே நான் ஹைலைட் பண்ணி காமிக்கிறேன். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாடம் வந்து வரலாறு என்றால் என்ன. ஸோ இப்போ நம்ம வரலாறு அப்படின்னாலே எதை சொல்லுவோம் அப்படின்னா, இப்போ நம்மளை பொறுத்தளவுக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்துட்டோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை நடந்தது எல்லாமே வந்து நம்மளுக்கு ஒரு வரலாறு தான், சரிங்களா? ஸோ வரலாறு அப்படின்றத வந்து எதை வச்சு சொல்லுவோம்னா காலத்தை வச்சு கணக்கிடுவோம், அதாவது ஆண்டுகள் வச்சு சொல்லுவோம். இதுதான் வந்து வரலாறு. ஸோ இதான் வந்து ஃபஸ்ட்டு பேராகிராஃபில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பாடம் ஃபுல்லாகவே வந்து ஒரு அம்மா பொண்ணு அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் டிஸ்கஷன் ஒவ்வொரு கொஷினாக கேட்டு அதுக்கு அவங்க அம்மா வந்து ஆன்சர் சொல்கிற மாதிரி வந்து தான் இருக்கும். இந்த முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து ஹைலைட் பண்ணி காமிக்கிறேன், சரிங்களா? ஸோ இந்த ஃபஸ்ட்டு பிங்க் கலர் பாக்ஸ் பாருங்கள். வரலாற்றின் காலம் ஆண்டுகளில் வந்து கணக்கிடப்படுகிறது, நமக்கு தெரியும். ஸோ நம்பர்ஸில் தான் வரலாற்றுடைய காலம் வந்து இருக்கும். இது கிமு, அதாவது முத வந்து கிமு கிபி அப்படின்னு வந்து நம்ம ஆண்டுகள் வந்து சொல்லியிருப்பாங்க. இப்போ எப்படி சொல்லியிருக்காங்கன்னா போ ஆமு, இதுனா பொதுவான ஆண்டுக்கு முற்பட்ட காலம், இது கிமு, சரிங்களா? ஸோ போ ஆனா பொதுவான ஆண்டு. ஸோ இதுதான் வந்து கிமு கிபி அந்த மாதிரி வந்து நம்ம நோட் பண்ணுறது பேசிக்கான விஷயம். வரலாறுனாலே ஆண்டுகளில் வந்து கணக்கிடப்படுது, சரிங்களா? ஸோ அடுத்தது இந்த உங்களுக்கு தெரியுமா பாருங்க. வரலாறு என்பது கடந்த கால நிகழ்வுகளின் காலவரிசை பதிவாகும். அதுதான் வரலாறு என்பது நம்மளை கடந்து வந்த காலங்களினுடைய வரிசை பதிவு தான். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து அவங்க அம்மா அந்த ஹிஸ்ட்ரியை பற்றி சொல்லுவாங்க ஒவ்வொருத்தராக, அதான் வந்து இருக்கும். இந்த பாக்ஸ் பாருங்க. வரலாறு என்பது கிரேக்க சொல்லான ஹிஸ்டோரியா என்பதிலிருந்து பெறப்பட்டது. இதன் பொருள் விசாரிப்பதன் மூலம் கற்றல், சரிங்களா? ஸோ வரலாறு என்பது கிரேக்க சொல்லான ஹிஸ்டோரியா, ஐ வரும் ஹெச் வராது, ஹிஸ்டோரியா ஹிஸ்டோரியா என்பதில் இருந்து பெறப்பட்டது. இதனுடைய பொருள் ஹிஸ்டோரியானா விசாரிப்பதன் மூலம் கற்றல் என்பதாகும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பேராகிராஃப் பாருங்க. அதாவது வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்திய கற்கருவிகளை கொண்டு அவர்கள் வாழ்ந்த காலத்தையும் அவர்களின் வாழ்க்கை நிகழ்வுகளையும் நாம் அறிந்து கொள்வதை போ அறிந்து கொள்ளலாம், சரிங்களா? ஸோ வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தினுடைய அந்த வாழ்ந்த மக்களினுடைய அந்த பழக்க வழக்கங்கள்லாம் வாழ்க்கை முறையெல்லாம் எதை வச்சு தெரிஞ்சுக்கலாம்னா அவங்க பயன்படுத்திய அந்த கற்கருவிகளை வைத்து வந்து தெரிந்து கொள்ளலாம், சரிங்களா? ஸோ முந்தைய வர பண்டைய காலத்தில் வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் பயன்படுத்தப்பட்டது கற்கருவிகள். ஸோ இந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அதாவது அகழாய்வு நிகழ்வுகள் நடந்திருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்தந்த இடங்கள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க.
அடுத்தது தகவல் பேழை. நாணயவியல் என்பது நாணயங்கள் பற்றின படிப்பு, கல்வெட்டியல் என்பது எழுத்து பொறிப்புகள் பற்றிய படிப்பு. ஸோ இந்த பேராகிராஃப் பாருங்க. பழங்கற்கால மனிதர்கள் எப்படி வேட்டையாடினார்கள் என்பதை மலைப்பாறைகளிலும் குகை சுவர்களிலும் வந்து வரையப்பட்டுள்ள பாறை ஓவியங்களை வந்து தெரிந்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அவங்க வேட்டைக்கு போகிறவங்க எந்த மாதிரிலாம் வேட்டையாடினாங்க அப்படின்னா அவங்க வரைஞ்சி காட்டி தான் வீட்டில் இருக்கவங்க மற்றவங்களுக்கு வந்து சொல்லி புரிய வச்சாங்க. ஸோ அதுதான் வந்து இந்த பேராகிராஃபில் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கற்கால கருவிகள், இந்த க இந்த பாறை குகையிலெல்லாம் கிறுக்கி வச்சது எதற்காகனா அந்த வேட்டையாடினதை பற்றி மற்றவங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக தான் வந்து செஞ்சுருப்பாங்க. ஸோ அதான் அந்த பேராகிராஃபில் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது பார்க்கலாம். நான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் ஹைலைட் பண்ணி காமிக்கிறேன். இது எல்லாமே வந்து ஸ்டோரி மாதிரி தான் இருக்குது. ஸோ இதில் பேசிக் அப்படின்றனால பாயிண்ட்ஸ் இல்லை, அதனால தான். ஸோ வரலாற்றுக்கு தொடக்க காலம் என்றால் என்ன அப்படின்னா வரலாற்றுக்கும் வரலாற்றுக்கு முந்தைய காலத்திற்கும் இடைப்பட்ட காலம். வரலாற்று தொடக்க காலம் என்பது வரலாற்றுக்கும் வரலாற்றுக்கு முந்தைய காலத்திற்கும் இடைப்பட்டது தான். ஸோ அடுத்தது இதில் பாருங்க, இதில் என்ன வருது அப்படின்னா இப்போ பண்டைய கால மக்கள் வந்து எதை வந்து தொழிலாக இருந்ததுன்னா வேட்டையாடுதலை தான் வந்து தொழிலாக வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ அவங்க வாழ்ந்து வந்த குகைகளில் வந்து கொடிய விலங்குகள் வந்து நுழைஞ்சிரும். அவை எதிர்பாராமல் வரும்போது மனிதர்களால் அவற்றை அறிய முடியாமல் போனதுண்டு. ஆனால் அவர்களுக்கு அவர்களுடன் அவர்களுடன் திரிந்து கொண்டிருந்த நாய்கள் தமது கூர்மையான மோப்ப உணர்வினால் விலங்குகளின் வருகையை அறிந்து கொண்டு குரைத்தன. சரிங்களா? இதை கண்ட மனிதர்கள் நாய்களை பழக்கி தங்கள் பாதுகாப்பிற்காகவும் வேட்டையாடுவதற்காகவும் வேட்டையாடு போகும்போது உடன் அழைத்து சென்றனர். அதாவது மனிதன் முதன் முதலில் பழக்கப்படுத்திய விலங்கு எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்குரிய ஆன்சர் வந்து நாய்கள் தான். சரிங்களா? எதுக்காக வந்து நாய்களை வந்து பழக்கப்படுத்துனாங்கன்னா மற்ற விலங்குகள்ல இருந்து அவங்க தப்பிச்சுக்கிறதுக்காண்டி அவங்க பயன்படுத்துனாங்க. ஏன்னா அவங்க வாழ்ந்த இடம் வந்து குகைகள். ஓகேங்களா? ஸோ இது பாய் கொஸ்டின், முதன் முதலில் பழக்கப்படுத்தப்பட்ட விலங்கு எதுனா நாய். அடுத்து இந்த இதில் வந்து அசோகர் பற்றி சொல்லியிருக்காங்க அந்த பாக்ஸில். வலிமை மிக்க பேரரசர் வந்து அசோகர். பண்டைய இந்திய அரசர்களில் பேரும் புகழும் பெற்ற அரசர் வந்து அசோகர். இவரது ஆட்சியில்தான் புத்த மதம் ஆசியாவின் பல்வேறு பகுதிகளுக்கு பரவியது. கலிங்க போருக்கு பின் பல உயிர்கள் மடிவதை கண்டு வருந்தி போர் தொடுப்பதை வந்து கைவிட்டார். அதற்கு பிறகு புத்த சமயத்தை தழுவி அமைதியையும் அறத்தையும் பரப்புவதற்காக தன் வாழ்க்கையை வந்து அர்ப்பணிச்சிருக்காரு. பொதுமக்களுக்கு அவர் ஆற்றிய சேவை முன்மாதிரியாக விளங்கியது. வெற்றிக்கு பின் போரை துறந்த முதல் அரசர் அசோகர்.
உலகிலேயே முதன் முதலாக விலங்குகளுக்கும் தனியே மருத்துவமனையை அமைத்து கொடுத்தவர் வந்து அசோகர். இன்றும் அவர் உருவாக்கிய சாலைகளை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். நமது தேசிய கொடியில் இடம்பெற்றுள்ள இருபத்தி நாலு ஆரக்கால் சக்கரம் அசோகர் நிறுவிய சாரநாத் கற்றூணில் உள்ள முத்திரையில் இருந்து பெறப்பட்டது. இதிலிருந்து அசோகரது முக்கியத்துவத்தை நாம் அறியலாம். ஆனால் இத்தகைய சிறப்புகளை கொண்ட அசோகர் குறித்த தகவல்கள் வரலாற்றின் பக்கங்களில் பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை இடம்பெறவே இல்லை. ஆங்கிலேய வரலாற்று ஆய்வாளரான William Jones, James Prinsep, Alexander Cunningham போன்றவர்கள் வரலாற்று ஆய்வுகள் மூலம் கண்டுபிடித்த வரலாற்று சான்றுகள் தான் மாமன்னர் அசோகரின் சிறப்புகளை வெளி உலகிற்கு கொண்டு வந்தன. இதன் அடிப்படையில் சார்லஸ் ஆலன் மற்றும் ஆங்கில எழுத்தாளர் அசோகர் குறித்த அனைத்து வரலாற்று ஆவணங்களையும் சேகரித்து தொகுத்து நூலாக வெளியிட்டார். அந்த நூலின் பெயர் வந்து The Search for the Indians Lost Emperor என்பது. இதற்கு பதிலாக பல ஆய்வாளர்கள் தங்கள் ஆய்வுகள் மூலம் அசோகரின் பொற்கால ஆட்சி குறித்த செய்திகளை வெளிக்கொணர்ந்தனர். இதற்கான சான்றுகள் வந்து சாஞ்சி ஸ்தூபியிலும் சாரநாத் கற்றூணிலும் காணப்படுது. இவை அசோகரின் பெருமையை நமக்கு எடுத்து சொல்கின்றன. பெரிய பேராகிராஃபாக இருக்குது. ஸோ மறுபடியும் ரீகால் பண்ணலாம். அசோகர்னாலே பேரரசர் நமக்கு எப்பயுமே தெரியும். ஸோ அதான் பண்டைய இந்திய அரசர்களில் பேரும் புகழும் பெற்ற அரசர் வந்து அசோகர். இந்த அசோகர் பரப்பிய மதம், பின்பற்றிய மதம் வந்து புத்த மதம். இவர் வந்து எந்த போருக்கு பிறகு அவர் போர் தொடுப்பதை நிறுத்திவிட்டார்னா கலிங்க போருக்கு பிறகு. சரிங்களா? ஸோ இவர் புத்த சமயத்தை தழுவி நாட்டுக்கும் வந்து பரப்பியிருக்காரு. அதே மாதிரி இவர் போரை துறந்த முதல் அரசர் என்ற பெயரும் வந்து பெற்றிருக்காரு. போரை துறந்த முதல் அரசர் யாருன்னா அசோகர். எந்த போருக்கு பிறகுனா கலிங்க போருக்கு பிறகு. சரிங்களா? அதே மாதிரி உலகிலேயே முதன் முதலாக விலங்குகளுக்காக கால்நடை மருத்துவமனையை அமைத்தவர் வந்து அசோகர் தான். சாலைகளை முதன் முதலில் அமைத்தவரும் அசோகர் தான். சரிங்களா? அதே மாதிரி இன்று நம் தேசிய கொடியில் சென்ட்ரலில் இருக்க அந்த இருபத்தி நாலு ஆரக்கால் சக்கரமானது எதிலிருந்து பெறப்பட்டதுன்னா அசோகர் நிறுவிய சாரநாத் கற்றூணில் இருந்து தான் வந்து பெறப்பட்டிருக்கு. ஸோ எந்த அளவுக்கு வந்து அசோகரினுடைய அந்த ஆட்சி முறை, அவருடைய அந்த வாழ்க்கை முறை வந்து இருந்திருக்கு, அவர் அம் அமைச்சு கொடுத்த நாட்டுக்கு அர்ப்பணித்த எல்லாமே வந்து இதில் புரியுது அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அசோகரின் இந்த வாழ்க்கை முறை இவ்வளோ செஞ்சிருக்காரு அப்படின்றத வெளி உலகத்திற்கு கொண்டு வந்தவர்கள் யார் யாருன்னா வில்லியம் ஜோன்ஸ் மற்றும் ஜேம்ஸ் பிரின்ஷப், அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா சார்லஸ் ஆலன். சார்லஸ் ஆலன் என்னும் ஆங்கிலேய எழுத்தாளர் அசோகர் குறித்த அனைத்து வரலாற்று ஆவணங்களையும் சேகரித்து ஒரு நூலாக வந்து எழுதியிருக்காரு. அந்த நூலோட பெயர் தான் வந்து the search for the Indians India's lost emperor. சரிங்களா? ஆசிரியர் யாருன்னா சார்லஸ் ஆலன். அவ்வளோதான். ஸோ இது படிச்சிட்டோம்னு நினைக்கிறேன் அந்த பாக்ஸ். அடுத்து பார்க்கலாம்.
அடுத்து வந்து லெசன் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த இடத்துல பாருங்க, கல்வெட்டுக்கள், நினைவு சின்னங்கள், செப்பு பட்டயங்கள், வெளிநாட்டவர் அல்லது வெளிநாட்டு பயண குறிப்புகள், நாட்டுப்புற கதைகள் போன்றவை வரலாற்றை கட்டமைக்கவும் மறுசீரமைக்கவும் பெரிதும் வந்து உதவுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான், அந்த லெசனே வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ டோட்டலாக பார்த்தா இருபது பாயிண்ட்ஸ் தான் இருக்கும். பதினஞ்சுலேருந்து இருபது பாயிண்ட்ஸ் தான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸாக இருக்கும். ஸோ அதுவும் வந்து நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்னு படிச்சிட்டோம். அதான் வேளாட்டி நான் செகண்ட் லெசன்லேருந்து எடுத்திருப்பேன். ஸோ ஃபஸ்ட் லெசன்லேருந்து போனால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னுக்காக தான் ஃபஸ்ட் லெசன் எடுத்தேன். இப்போ முடிச்சாச்சு. நம்ம புக் பேக் பார்க்கலாம். சரியான விடையை கண்டுபிடிக்க. பழங்கால மனிதன் தனது உணவை சேகரிக்க மேற்கொண்ட நடவடிக்கை ஏது? ஆன்சர் வந்து வேட்டையாடுதல். பழங்கால மனிதன் பின்பற்றினது வந்து வேட்டையாடுதல். கூற்றையும் காரணத்தையும் பொறுத்துக, சரியான விடையை குறியிட்டு காட்டுகன்னு கேட்டிருக்காங்க. கூற்று என்னன்னா, பழைய கற்கால மனிதர்கள் வேட்டையாட செல்லும் போது நாய்களை உடன் அழைத்து சென்றனர். எதற்காகனா, குகைகளில் பழைய கற்கால மனிதன் தங்கியிருந்த போது விலங்குகள் வருவதை நாய்கள் தமது மோப்ப சக்தியினால் அறிந்து அவனுக்கு உணர்த்தின. ஸோ அதனால தான் நாயை வந்து கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு வச்சுக்காங்க. ஸோ எல்லாமே கரெக்டு தான். ஸோ கூற்றும் கரி கூற்றும் சரி, கூற்றுக்கான காரணமும் சரி. ஓகேங்களா? ரெண்டாவது கொஸ்டின், பழைய காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் பயன்படுத்திய பொருட்கள் அகழாய்வுகள் மூலமாக தோண்டி எடுக்கப்பட்டன. அப்பொருட்கள் அக்கால மக்களின் வாழ்க்கை முறை பற்றி அறிந்து கொள்ள பாதுகாக்கப்படுது. எந்த இடத்துல வந்து பாதுகாக்கப்படுது அப்படின்னா அருங்காட்சியகங்கள்ல. கலைச்சொற்கள் லாஸ்ட்ல பார்க்கலாம். தவறான இணையை கண்டுபிடின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பழைய கற்காலத்தில் பயன்படுத்தப்பட்டது வந்து கற்கருவிகள், பாறை ஓவியங்கள், குகைச்சுவர். குகைச்சுவர்களில் தான் அந்த ஓவியங்கள் வந்து வரைஞ்சிருக்காங்க. செப்பு தகடுகள் என்பது வந்து ஒரு வரலாற்றுக்கான ஆதாரம். நம்ம அதான் லாஸ்ட் பேராகிராஃப் வந்து படித்தோம் இல்லையா? கல்வெட்டுகள், இந்த செப்பு தகடுகள், ஓவியங்கள், இது எல்லாமே வந்து ஒரு வரலாற்றுக்குரிய ஆதாரம். சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா பூனைகள் என்பது முதலில் பழ பழக்கப்படுத்தப்பட்ட விலங்கு. இதுதான் வந்து தவறானது. ஏன்னா முதலில் பழக்கப்படுத்தப்பட்ட விலங்கு வந்து நாய். நாலாவது கொஸ்டின், மற்ற தொடர்களில் இருந்து வேறுபட்ட ஒன்றை கண்டுபிடின்னு சொல்லியிருக்காங்க. பாறைகள் மற்றும் குகைகளில் ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தன. வேட்டையாடுதலை குறிப்பதாக ஓவியங்கள் இருந்தது. சரி. எதற்காகனா அவங்க மற்றவங்களுக்கு அந்த வேட்டையாடுற முறை பற்றி சொல்லி கொடுக்க தான் அந்த ஓவியங்கள் வந்து வரைஞ்சாங்க. ஸோ ரெண்டாவது பாயிண்ட்டு சரி. ஓகேங்களா? ஸோ மூணாவது பார்த்தீங்கன்னா பழங்கால மனிதன் தனது குடும்ப உறுப்பினர்களுக்கு வேட்டையாடுதலை எடுத்துரைப்பதாக வரைந்திருக்கலாம். சரியானது. அடுத்து நாலாவது பார்த்தீங்கன்னா பல வண்ணங்களில் ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தன. இதுதான் வந்து தவறு. சரிங்களா? ஸோ அப்போ வந்து வண்ணங்கள்ன்றது கிடையாது, கிறுக்கல்கள் மூலமாக தான் வரைஞ்சிருக்காங்க. ஸோ தவறானது. Last E answer option.
சரியா தவறா? பழைய கற்காலத்தை சேர்ந்த கற்கருவிகள் சென்னைக்கு அருகில் உள்ள அத்திரம்பாக்கத்தில் கிடைத்துள்ளன. சரி. இப்போ ரீசெண்டாக நம்மளுக்கு வந்து நடந்தது இந்த லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில். பழங்கால மனிதர்கள் பயன்படுத்திய பொருட்கள் தொல்லியல் துறையினரால் அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்படுது. சரி. அதே மாதிரி அசோகரது காலத்தில் புத்த சமயம் நாடு முழுவதும் பரவியது. மூன்றும் சரி. பொறுத்துகம். பாறை ஓவியங்கள் எதற்காகனா வாழ்க்கை முறையை புரிந்து கொள்வதற்காக வரையப்பட்டது. எழுதப்பட்ட பதிவுகள் வந்து செப்பேடுகள். அசோகர் வந்து மிகவும் புகழ்பெற்ற அரசர். மத சார்புள்ள இலக்கியம் வந்து தேவாரம். கோடிட்ட இடத்தை நிரப்புக. பழைய கற்கால மனிதன் பெரும்பாலும் வாழ்ந்த இடங்கள் எதுனா குகை, பாறை இடுக்குகள். ஸோ இது வந்து குகை அப்படின்னு போட்டுக்கலாம். வரலாற்றின் தந்தை வந்து ஹெரடோட்டஸ். ஹெரடோட்டஸ். பழைய கற்கால மனிதன் பழக்கிய முதல் விலங்கு வந்து நாய். கல்வெட்டுகள் வந்து வரலாற்றுக்கான ஆதாரங்கள். சரிங்களா? ஸோ வரலாற்றை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா இப்போ வந்து நம்ம டைரி எழுதுகிறோம். ஆனால் அப்போ இருக்கவங்க வந்து என்ன எழுதுவாங்க, அந்த கிறுக்கி இருப்பாங்க, ஏதாவது செப்பேடுகள் எழுதியிருப்பாங்க, கல்வெட்டு பொறிச்சிருப்பாங்க. ஸோ அது மூலமாக தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ தான் வந்து எழுதும் முறை இருந்தது, அப்போ இல்லைல்ல. அது இப்போ சிஸ்டமேட்டிக்காக போய்கிட்டு இருக்கு. ஸோ முன் அதான் வந்து இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கிறது. வரலாறுனாலே அதுக்கு முன்னாடி நடந்தது வரையுமே வரலாறு தான். எது மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்றதான் வந்து கொஸ்டின். அஞ்சாவது கொஸ்டின், அசோக சக்கரத்தில் எத்தனை ஆரக்கால்கள் வந்து இருந்தது? ஆன்சர் வந்து இருபத்தி நாலு. அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டேர்மில் ஹிஸ்ட்ரியில் இருக்க பாடம், முதல் பாடம் வரலாறு என்றால் என்ன அப்படின்றத வந்து பார்த்தோம். பேசிக்கான விஷயங்கள் தான் இந்த லெசனில் வந்து இருந்தது. ரொம்ப ரொம்ப நம்ம பேசிக்கான பாயிண்ட்ஸ் தான் வந்து இருந்தது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கனாலும் இதில் ரெண்டு மூணு பாயிண்ட்ஸ் வந்து முக்கியம் தான் நம்மளுக்கு. அந்த ஹிஸ்டாரியன் அப்படின்ற அந்த சொல் எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட். அசோகர் பற்றி நிறையா பாயிண்ட்ஸ் நம்ம படித்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த லெசன் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.